தமிழ்நாட்டு மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்காத ஒன்றிய அரசை கண்டித்து ராமேஸ்வரத்தில் திமுக சார்பில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது.
தமிழ்நாட்டைச் சேர்ந்த மீனவர்களை இலங்கை கடற்படையினர் தாக்குவதும் மீனவர்களை கைது செய்து படகுகளை பறிமுதல் செய்வதும் தொடர்கதையாகி வருகிறது. கடந்த மூன்று ஆண்டுகளில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் கைது செய்யப்பட்டு ஐநூற்று முப்பத்து நான்கு படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த விவகாரம் தொடர்பாக பிரதமர் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பலமுறை கடிதம் எழுதியிருக்கிறார். ஆனால் ஒன்றிய அரசு மீனவர்கள் பிரச்சினையில் பாரபட்சமாக நடந்து கொள்வதாக திமுக குற்றம் சாட்டி வருகிறது. இந்நிலையில் ஒன்றிய அரசை கண்டித்து ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் அருகே திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு,
மீனவர் வேதனை புரியலையோ?
மீனவர் வேதனை புரியலையா?
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, தமிழக முதல்வர் தளபதியின் குரல் கேட்கலையோ?
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, தமிழக முதல்வர் தளபதி குரல் கேட்கலையா?
மோடி அரசே, மோடி அரசே, தென்னாட்டை கவனிக்காத பாசி பாசிச அரசு,
மோடி அரசு, மோடி அரசு, தென்னாட்டை கவனிக்காத பாசிச அரசு,
பாஜக அரசே, பாஜக அரசு,
பாஜக அரசு, பாஜக அரசு,
தென்னாட்டை கவனிக்காத பாசிச அரசு,
தென்னாட்டை கவனிக்காத பாசிச அரசு.
ஆர்ப்பாட்டத்திற்கிடையே செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய திமுக அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி, ஒன்றிய அரசு இனியும் தாமதிக்காமல் மீனவர் பிரச்சினையில் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வலியுறுத்தினார்.
ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இதுவரை இவருடைய ஆட்சியிலே, மோடி ஆட்சியிலே மட்டும் மூவாயிரத்தி எழுபத்தாறு பேர் தமிழ்நாட்டை சார்ந்த மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நேற்றைக்கு முன்தினம் எட்டாம் தேதி கூட பத்தொன்பது பேர் கைது செய்யப்பட்டு பாடிக்கொண்டிருக்கிறார்கள் சிறையில். ஆனால் அதை பற்றி விவாதிக்க பாராளுமன்றத்தில் திமுக குரல் எழுப்பினால் முடியாது என்று மறுக்கிறார். ஏற்கனவே முப்பத்தைந்து முறை எங்கள் தலைவர் தளபதி என்னோன்னு சொன்னது போல முப்பத்தைந்து முறை கடிதம் எழுதிவிட்டார். வெளியுறவுத்துறை அமைச்சரும் சந்தித்து கொடுத்து விட்டோம். பிரதமர் இடத்துல மட்டும் பதிமூணு கடிதம். எங்கள் தலைவர் மட்டுமல்ல, எங்களுடைய இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மோடியை சந்திக்கும் போது கேட்டிருக்கிறார். ஆகவே இன்னும் இருக்கிற நாளை கூப்பிட்டாருன்னா கூட நாளை காலையில் சொன்னார்னா சாயந்தரம் டி ஆர் பாலு.
திமுக சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் மட்டுமின்றி தூத்துக்குடி, நாகப்பட்டினம், கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் மீனவர்கள் பங்கேற்று ஒன்றிய அரசிற்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.